என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். நீர் என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமதடி பணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். நீர் என் பெலனும் என் என் ஆவி என்றும் உமதடி பணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கின்றோம். As the deer panteth for the water, so my soul longeth after you. You alone are my heart's desire, and I long to worship you. We long for you. As the deer panteth for the water, so my soul longeth after you. For you alone are my heart's desire, and I long to worship you. Be my strength, O God. You alone are my strength, my shield. To you alone may my spirit yield. You alone are my heart's desire, and I long to worship you. நீரே என் பெலன் என்று சொல்லி, நீரே என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமதடி பணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். இயேசுவே, உம் அருகினிலே ஆவலாய் வருகின்றேன். இயேசுவே, ஆவலாய் வருகின்றேன். நேரமும் எந்தன் சுவாசம் உம்மையே துதித்திடுதே. எந்நாளுமே எந்தன் வாழ்க்கை உந்தன் மகிமை பாடிடுதே. என் இயேசுவே, உம் அருகினிலே இன்னும் கிட்டி சேர ஆவலாய் வருகின்றேன். என் இயேசுவே, உம் அருகினிலே ஆவலாய் வருகின்றேன். எந்நேரமும் எந்தன் சுவாசம் உம்மையே துதித்திடுதே. எந்நாளுமே எந்தன் வாழ்க்கை உந்தன் மகிமை பாடிடுதே. இயேசுவே, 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 நாமத்தை சொல்லுகிறோம். இயேசுவே, இயேசுவே, என் இயேசுவே, அப்பா, உம் அருகினிலே ஆவலாய் வருகின்றேன். இயேசுவே, உம் அருகினிலே ஆவலாய் வருகின்றே. என் நேரமும் எந்தன் சுவாசம், எந்தன் சுவாசம் உம்மையே துதித்திடு. நீர் கொடுத்த சுவாசத்தினால் என்னாலுமே நீர் தந்த வாழ்வு, எந்தன் வாழ்வை உந்தன் மகிமை பாடிடுதே. இயேசுவே, இயேசுவே, உமது நாமத்தை சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தையே, இயேசுவா, இயேசுவா, இயேசுவே, என் இயேசுவே, உம் அருகினிலே ஆவலோடு ஆவலா வருகின்றேன். கரங்களை உயர்த்தி, நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்றும் அர்ப்பணித்தேன். இயேசு தேவா, கிறிஸ்துநாதா, உம்மை என்றும் மறவேனே. நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்றும் அர்ப்பணித்தேன். இரு கைகள் உம்மை வணங்கி என்றும் தொழுகை செய்திடுமே. இரு கால்கள் சுவிசேஷம் எங்கும் பரப்ப செய்திடுமே. இரு கைகள் உம்மை வணங்கி என்றும் தொழுகை செய்திடுமே. இரு கால்கள் சுவிசேஷம் செய்திடுமே. நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்றும் அர்ப்பணித்தேன். இயேசு தேவா, கிறிஸ்துநாதா, உம்மை என்றும் மறவேனே.
நீர் தந்த இந்த உமக்கே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உமக்கென்றும் அர்ப்பணித்தேன். எந்த ஆஸ்தி, எந்த செல்வம் யாவும் உமக்கே தந்திடுவேன். எந்த உள்ளம், எந்த ஆவி யாவும் உமக்கே ஈந்திடுவேன். எந்த ஆஸ்தி, எந்த செல்வம் யாவும் உமக்கே ஈந்திடுவேன். எந்த உள்ளம், எந்த ஆவி யாவும் உமக்கே ஈந்திடுவேன். நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணித்தேன். இயேசு தேவா, கிறிஸ்து நாதா, உம்மை என்றும் மறவேனே. நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணித்தேன். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். ஆவி, ஆத்துமா, சரீரத்தை நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். கரங்களை உயர்த்தி சொல்வோமா? இயேசுவுக்கே ஒப்புவித்தேன் யாவையும் தாரா. முற்றிலுமாய் ஒப்புவிக்கிறோம். என் அவரோடு தங்கி நம்பி நேசிப்பேன் மெய்யாய் ஒப்புவிக்கிறேன். நேச கரத்திலே முற்றிலுமாய் ஒப்புவிக்கிறேன்.
ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். அவர் பாதத்திலே பணிந்து, இயேசுவுக்கே ஒப்புவித்தேன், அவர் பாதம் பணி ஒப்பு கொடுத்து பணிந்து, லோக இன்பம் யாவும் விட்டேன், என்னை ஏற்றுக் கொள்ளுமே. ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். என் சிந்தனை யோசனைகள், நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவி. I surrender myself to you, God. இயேசுவு முற்றிலுமாய் முற்றுமாட்கொண்டருளும். நான் நீர் என் சொந்தம் சாட்சியாம். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவே அப்பா, இயேசுவுக்கே ஒப்புவித்தேன். நாதா அடியேனையும் அன்பு பலத்தால் நிரப்பி என்னை ஆசீர்வதியும். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். I surrender, I surrender all, I surrender all. I surrender all. All to thee, my blessed Savior, I surrender all. இன்னும் தியானத்திற்குள்ளாக செல்வதற்கு முன்பாக சிறிய அறிவிப்பு. உங்களுக்கு முன்பாக நாற்காலிகள் காலியாக இருக்குமானால் நீங்கள் எழும்பி அமரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஜனங்கள் வந்து கொண்டிருப்பாங்க. தயவு கூர்ந்து கொஞ்சம் எழும்பி முன்னாடி இருக்க நாற்காலி நிரப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். பாடும் பொழுது நீங்கள் எழும்பி தயவாய் அமரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளை இருக்கிறவங்க நீங்கள் பின்னாடி உட்காரலாம். பிரதர்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆமென், ஹalleluya. ஜஸ்ட் இங்கே உட்காருங்க. சரி, ஃப்ரண்ட்டில் உட்காருங்க. இந்த ரோவில், செகண்ட் ரோவில் உட்காருங்க. வாங்க பிரதர். பிள்ளை வச்சுருந்தா பரவாயில்ல, நீங்கள் இப்போ உட்காருங்க, உட்காருங்க. வாங்க பிரதர். எதுவும் எனக்கு காலியாக வைக்காதீங்க. No problem. ஐயா, அங்கேயே உட்காருங்க. ஐயா, நீங்கள் அங்கேயே உட்காருங்க. ஆமென், ஹalleluya. நன்றியோடு கர்த்தரை நாம் சேவிக்கும்படியாய் முற்றிலுமாய் நம்மை அவர் கரத்தில் ஒப்புக் கொடுக்கும்பொழுது நம்மை ஒரு பொழுதும் புறம்பே தள்ளுகிற தேவன் அவர் அல்ல. என்னண்டையில் வருகிறவர்களை நான் ஒரு பொழுதும் தள்ளுவதல்ல. அவர் புறக்கணிக்கிற தேவன் அல்ல. நான் முற்றிலுமாக அர்ப்பணித்து கொண்டே இருப்போம். A continuous, constant surrender to God. இந்த அளவு, நான் காலை சொன்னது போல, இந்த அளவு என்று அல்ல, ஒப்பு கொடுத்து கொண்டே இருப்போம். அவர் இன்னும் ஆழங்களுக்கு நம்மை கொண்டு செல்லுவார், உருவாக்குவார், அவருக்கென்று நம்மை நிறுத்துவார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், என்னை முற்றிலுமாய், ஸ்பீக்கர் பேக்கில் கொண்டு போகணும் கொஞ்சம், முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிப்பது தான். To give ourselves completely in surrender to our God. Hallelujah. Thank you, Lord. Thank you, Lord. எந்தன் இயேசுவே, உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பரா சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திரு வல்ல பராபரனே சரணம். அந்த மாது கண்களின் நீரை அன்பரே உம் பாதமூற்றினாலே, அந்த கண்களின் நீரை அன்பரே உம் பாதம் ஊற்றினாலே என் இதயமாம் தைல குப்பியே என்னை நொறுக்கி ஒப்படைத்தேனேன். இதயமாம் தைல குப்பியை என்னை நொறுக்கி ஒப்படைத்தேன். எந்த நேசுவே உந்தன் நேசமே எந்த உள்ளம் உருகிடுதே. இந்த நாட்களிலே நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பரா. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பரா பரனே சரணம். நன்றி என்றும் நான் மறவேனே நம்பிக்கை கண் மலையென் இறைவா. நன்றி என்றும் நான் மறவேனே நம்பிக்கை கண் மலையென் இறைவாரேன். துணை நீரென் அறிவீரேன் தன் பாரம் தா. என் துணையாளர் நீர், எந்த துணை நீர் என்னை அறிவீரே தன் பாரம் தாங்கிடுவீர். எந்த நேசுவே உந்தன் என் உள்ளம் பொங்கிடுதே, உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பரா பரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பரா பரனே சர. கரங்களை உயர்த்தி உம்மை அன்றி ஆதரவில்லை, உம்முகமே எனக்காறுதலே. உம்மை அன்றி ஆமென். கை விடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை நோக்கிடுதே. கை விடாமல் காக்கும் கரமே, கண்கள் அத மறுபடியும் பாடுவோம். ரிப்பீட். உம்மையன்றி ஆதரவில்லை, உம்முகமே எனக்காறுதலே. உம்மையன்றி ஆதரவில்லை, உம்முகமே எனக்காறுதலே. கை விடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை நோக்கிடுதே. கை விடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை. எந்தன் இயேசுவே, உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. பாடுவோமா? நல்ல பங்கினை நான், நல்ல பங்கினை நான் அடைந்தேன், திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். மெய் விசுவாச பாதையில் செல்ல மேன்மை மிகும் அழைப்பை அளித்தீர். மெய் விசுவாச பாதை செல்ல மேன்மை மிகும் அழைப்பை அளித்தீர். அன்பு தயவு ஞானம் பொறுமை இன்னும் கிருபை ஈந்தருளும். அன்பு தயவு ஞானம் பொறுமை இன்னும் கிருபை ஈந்தருளும் எந்தன் இயேசுவே.